ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆட்டுக்கு இப்போ அடை தீவனம் அள்ளி வைக்க போகிறோம். நம்ம குண்டாங்கழுவுற சத்தம் கேட்டே பரணையில் இருந்தவங்க தூங்குனவங்க எல்லாம் ஏஞ்சி வந்துட்டாங்க ரெடியாக. இன்றைக்கி காலையில் போய் கள்ளக்குடி போட்டிருந்தோம் இல்லையா, கம்பி வேலி விட்டுருந்தோம் பாருங்கள், அங்கே போய் மேய்ஞ்சிட்டு வந்துட்டானுங்க. இன்றைக்கி அரைக்குறை மேய்ச்சல் தான், காலை மேய்ச்சல் வந்து. அதனாலே அவங்களுக்கு பசி வந்து கண்ட்ரோல் ஆகலை, அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிட்டே இருந்தானுங்க. அதனால நம்ம வந்து தீவனத்தை காலையிலேயே ஊற வச்சு நேரத்துலேயே அள்ளி வைக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம அள்ளி வைக்க வைக்க போகிறோம். இன்றைக்கி என்னென்ன ஊற வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி, கோதுமை, சோளம், கம்பு, இது நாலு மட்டும்தான் ஊற வச்சுருக்குறோம். மீதி எதுவுமே இல்லை. மீதி என்னென்ன வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தட்டைப்பயிர் வைப்போம், அப்புறம் வந்து மொச்சக்கொட்டை வைக்கலாம், அப்புறம் கடலை வைப்போம். கடலை வந்து நம்ம வந்து ஊற வச்சு கொடுத்துட்டு இருந்தோம், அது வந்து சரியாகணும்னு தனியாக கொடுத்துட்ருக்கோம். அந்த கடலையை வந்து எந்த நேரத்துக்கு கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் மேய்ஞ்சிட்டு வரானுங்க இல்லையா, அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்றோம். ஆளுங்களுக்கு சும்மா ஒரு ஒரு கை வர அளவுக்கு கொடுத்துட்றோம். அப்போ வந்து சாப்பிட்றானுங்க. நம்ம வந்து வெறும் வயிற்றுலேயே அதை கொடுக்கக்கூடாது. வெறும் வயிற்றுல கொடுத்தோம்னா அது கழிய ஆரம்பிக்கும். அதனால் மேய்ஞ்சிட்டு வந்ததுக்கப்புறம் தான் கடலையெல்லாம் கொடுக்கணும். நம்ம போன வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா முழு கடலையாகவே கொடுத்துட்டு இருந்தோம். அது வந்து செடியோடு சேர்த்து கொடுக்கும்போது அது ஒன்றும் பண்ணுறதில்ல. இந்த வருஷம் உடச்சி கொண்டு வந்து வெறும் பருப்பு மட்டும் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கி அவங்கள தான் அடை தீவனம் வந்து அள்ளி வைக்க சொன்னோம். அவங்க தான் அள்ளி வச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா நம்ம வீடியோ எடுத்ததுனால அவங்க செய்ய சொன்னதும் செஞ்சாங்க. நம்ம வந்து வாங்கி மட்டும் கொடுத்துட்ருக்கோம். இந்த பத்து குண்டானையும் வாங்கி வைக்கிறதுக்காட்டியும் ஒரு பத்து நட காலை வச்சு மிதிச்சிருவானுங்க. அதுவும் இந்த அலமேலு தான் காலை வச்சு மிதிக்கிறதே. அலமேலும் அலமேலோட புள்ள அழகி இருக்குது பாருங்கள், ரெண்டும் தான். நம்ம லாஸ்ட்டு குண்டான் வைக்கிற வரைக்கும் நம்ம பின்னாடியே தான் சுற்றும். அது ஏன்னு தெரியாது. லாஸ்ட்டு குண்டானை வச்சு முடிச்சுட்டு நம்மளும் ஒரு இடத்துல நின்னாதான் அதுவும் கம்முன்னு ஒரு குண்டாவில் தலையை விட்டுட்டு நிற்கும். அதுமாரி தான் பண்ணுங்க. நம்ம எப்போதும் போல் நம்ம தாலாட்டு ரெகலை பண்ணுவார் இல்லையா, அதனால் பக்கத்துலேயே நின்றுட்டுருக்கோம். தாலாட்டும் ரெகலை பண்ணுது. அப்புறம் இன்னும் ஒரு சேப்பாடு உடுக்கப்புள்ள இருக்கான் பாருங்கள், அவனும் ரெகலை பண்ணுறான். நிறைய ஆடு இப்போ வந்து முட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டானுங்க. இப்போ ஆட்டுக்காக விட்டுருந்தோம் இல்லையா காளைக்குட்டி, அவன் வேற நச்சு நச்சுன்னு எல்லாரையும் போட்டு நல்லா சூப்பராக முட்டிகிட்டு இருக்கான். காலையில் சரியாக மேயாமல் ஆடுங்க வயிறுலாம் கொஞ்சம் ஒடுக்குன்னு இருக்கு. இன்றைக்கி சாயந்தரம் போய் கொஞ்சம் ஃபுல்லாக மேய்ச்சிட்டு வந்துடணும். நேரத்துலேயே அதனால தான் போகிறோம். அப்புறம் ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மழை வர மாதிரியும் இருக்குது. அங்கே பாருங்கள், அந்த காளையை வந்து எல்லாரையும் முட்டிக்கிட்டே இருக்கான் பாருங்களேன். கெடா ஆடு வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முட்டாதுங்க. இவன் என்னன்னா நச்சு நச்சுன்னு முட்டிகிட்டு இருக்கான், ஏன்னு தெரியல. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு மேய்ச்சலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நம்ம சின்ன குட்டி ஒருத்தவன் வெளில கிடக்குறான், அவன் என்ன மேய்ச்சலுக்கு விடல, அவனை தூக்கி நம்ம உள்ளார போட்டுடலாம். மயிலுக்கும் கோவம் வருது அடிக்கடி, யாரையாச்சும் பார்த்தா முட்டிக்கிட்டே தான் இருக்கான். இவனோட பிள்ளை தான் அவன், இவனை தூக்கி உள்ளார போட்டுருவோம். மானா மழை வர மாதிரி கருகருன்னு இருக்குது. மழை வரத்துக்காட்டி இவங்களை போய் கொஞ்சம் ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரம்னாவது ஓரளவுக்கு மேய்ச்சிட்டு வந்துடணுங்கிறதுனால தான் இன்றைக்கி நேரத்துலேயே எல்லாம் வயலுக்கு போகிறானுங்க. நம்மளும் வயலுக்கு போய் கம்பு வயல் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். இவனை தூக்கி உள்ளார போட்டாச்சு. உடுக்கையோட புள்ள மூணு பேரும் மேலே இருக்கானுங்க. என்னன்னு தெரியல, மேய்ச்சலுக்கு வரல. வர மாதிரி இருந்தால் தானாகவே கீழே இறங்கிடுவானுங்க. அவனுங்க மூணு பேரும் காலுக்கு கட்டுப்பட்டோம் இல்லையா, அவனும் உள்ளார கிடக்குறான்.
மொத்தம் அஞ்சு பேர் வந்து உள்ளார இருக்காங்க. மீதியெல்லாம் மேய்ச்சலுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த காலுக்கு கட்டு போட்டவனுக்கு காலையில் எண்ணெய்லாம் வச்சு விட்டோம். அதெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்கோம். அது நம்ம போடணும் போடணும்னு சொல்லிட்டு போடவே இல்லை. கண்டிப்பாக நாளைக்கு நான் போடுறேன். அவங்க தான் ஓட்டிகிட்டு போக போகிறாங்க. நம்ம கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் வயலுக்கு போக போகிறோம். ஏன்னா இனிமேல் தான் சாப்பிட்ணும். அப்புறம் அண்ணன் கூடையெல்லாம் எடுத்து போடணும் உள்ளார. அப்புறம் ஆடுங்களுக்கு தண்ணி பிடிச்சி வைக்கணும். இதெல்லாம் செய்யணும் இல்லையா? அதனால் ஓட்டிகிட்டு போனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம கம்பு வயலை போய் பார்த்துட்டு வரலாம். நம்ம பண்ணையிலே பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கஷ்டத்தை தராமல், அதாவது ரொம்ப வேலை கொடுக்காம வளர்ந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மிதுன் குட்டி தான். அவன் தான் வந்து கொஞ்சம் எனக்கு வந்து வேலையெல்லாம் வைக்கல. பிறந்த அன்னைக்கு மட்டும் க்ளீன் பண்ணி நம்ம பால் ஊட்ட விட்டோம். மற்ற நாள்லேருந்து அவன் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு கீழே தான் நின்னான். ஆனால் மண்ணு கிண்ணு திங்காமல் நல்லபடியாக வளர்ந்துட்டான். பரவாயில்ல. அவனை வளர்த்தது மாரியே எல்லாரையும் வளர்த்தாக்கா நமக்கு கொஞ்சம் வேலை மிச்சமாகும். ஆனால் எல்லோரும் அப்படி இருக்க மாட்டானுங்க. சில பேர் ஒரு மாதம் ஆனாலுமே கீழே இறக்கி விட்டாக்கா மண்ணு தின்னுட்டு தான் இருக்கானுங்க. எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? அது ஒரு விஷயம். எல்லாம் பாருங்கள், கம்பு வயலில் தான் மேய்ஞ்சிட்டு இருக்கானுங்க. நம்ம கம்பு வந்து இந்த அளவுக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் இப்போ வந்து வயலில் விட்ருக்கோம். இந்த கொல்லை வந்து களை வெட்டலை. ஏன்னா ஆடுங்க மேயணுங்கிறதுனாலே நம்ம விரைச்சி இவனுங்களுக்காக விட்டாச்சு. அதனால் களை வெட்டலை. இந்த கொல்லையில் பார்த்திங்கன்னா பில்லும் இருக்கும், அப்புறம் கடல செடியும் முளைச்சிருக்கும், அப்புறம் வந்து கம்பும் முளைச்சிருக்கும். அதுதான் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்கானுங்க. இப்போ ரெண்டு மூணு அடையாக மேய்ஞ்சிட்டு இருக்கானுங்க. அதில் இன்னும் கொஞ்சம் வளர விட்டு விட்டோம்னா திங்க மாட்டானுங்க. இந்த கம்பு வந்து முத்திடுச்சுன்னா திங்க மாட்டானுங்க. அதனால தான் நம்ம வந்து இப்போயே விட்டுட்டோம். ஒரு நாலு நாளைக்கு ஒரு டைம் மேய்ச்சலில் வந்து அங்கே இல்லாத நேரத்தை வந்து இங்கே கொண்டு வந்து விட்டோம்னா கொஞ்சம் வயிறு டக்குன்னு நொம்பிடும். இப்போ மழை வர மாதிரி இருக்கு இல்லையா, கொஞ்சம் சீக்கிரம் மேய்ஞ்சிருவானுங்க, வயிறும் சீக்கிரம் நொம்பிடும். அதனால தான் கொண்டு வந்து இந்த கம்பு வயலில் விட்டுட்டோம். நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பத்துலேருந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நம்ம வந்து அந்த கம்பி வேலி விட்டுருக்கோம் இல்லையா, அந்த வயலில் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா சோளம், கம்பு, அப்புறம் கேழ்வரகு, தட்டைப்பயிறு, சோயா பீன்ஸு, இன்னும் நிறையா வந்து பயிர் வந்து பீன்ஸு, இன்னும் நிறையா வந்து பல வகையான தட்டைப்பயிறு, அது மாதிரி பல வகையான பயிர் வந்து நம்ம பாத்தி பாத்தியாக விட்டு அதில் தான் மேய விட்டுருந்தோம். எல்லா சத்தும் கிடைக்கணுங்கிறதுனால நம்ம அது மாதிரி பண்ணி மேய விட்டுருந்தோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங்கில் போட்டிருந்த வீடியோவில் அது மாதிரி இருந்திருக்கும். இவனுங்களுக்காகவே இதேமாரி பயிர் பண்ணி பயிர் பண்ணி நம்ம இவங்களை மேய விட்டுறது. அதில் மூணாவது வருஷம்லாம் பார்த்திங்கன்னா உளுந்து வருஷம்தான். உளுந்து வருஷத்தில் பார்த்திங்கன்னா காயும் பூவுமாவே இருந்துச்சு. நல்ல ஈல்டு அந்த வருஷம் பார்த்திங்கன்னா உளுந்து வந்து சூப்பரான ஈல்டு. போன வருஷமே நமக்கு நல்ல ஈல்டு தான் உளுந்து. அந்த உளுந்தை வந்து கொஞ்சம், அதாவது முத்துற திட்டத்துக்கு முன்னாடி, அது நெத்தாவரது பதத்துக்கு முன்னாடி வந்து விட்டு மேய விட்டுட்டாங்க. ஒரு கொல்லை ஃபுல்லாக மேய விட்டுட்டாங்க. அதாவது இப்போ மேய்ஞ்சிட்டு இருக்கானுங்க இல்லையா, இதுக்கு பக்கத்து வயலில் தான் விட்டு மேய்ச்சிட்டாங்க ஃபுல்லாக. எல்லாருமே திட்டிகிட்டு இருந்தாங்க, என்ன இவ்வளோ விளைஞ்ச உளுந்தை வந்து மேய விட்டுட்ருக்கீங்க மேய விட்டுட்ருக்கீங்க அப்படின்னு திட்டிகிட்டு இருந்தாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த வருஷம் பார்த்திங்கன்னா கடல வந்து போட்டிருந்தோம் இல்லையா, கடலையோட செடி கடல செடியோட வந்து பிடுங்கிட்டு வந்து போடும்போது எல்லாம் வேலை செய்கிற ஆளுங்கெல்லாம் என்ன கடல செடியை பிடுங்கிட்டு போய் ஆட்டுக்கு போடுறாங்க போடுறாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்க அதெல்லாம் எதை பற்றியும் கேட்கவே மாட்டாங்க. ஆடுங்க வந்து பட்டினி இல்லாமல் இருக்கணும், அதுங்க ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லா வகையான சத்தும் அதுங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு எது விளைஞ்சாலும் பிடுங்கி கொண்டாந்து போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த கம்பெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் ஒரே நாளில் வந்து விதைச்சது தான். இது வந்து களை வெட்டி நம்ம வந்து தண்ணி விட்டு வச்சுருக்கோம். இன்னும் வந்து மருந்துலாம் போடலை. ஆடு ஆடுங்களுக்காக அப்படிங்கிறதுனால வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு கெமிக்கல் உரம் இல்லாமல் ஓரளவுக்கு மு முடிஞ்ச அளவு நம்ம வந்து எருவெல்லாம் அடித்து இயற்கை முறையில் தான் பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து சோளம் வந்ததுக்கப்புறம் இதை அடர் தீவனத்துக்காக அறுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுங்கிறதுக்காக தான் இதை வந்து களை வெட்டி வச்சுருக்கோம். இந்த வயலெல்லாம் நம்ம ஆடுங்க விட மாட்டோம். இது வந்து கம்புக்காக நம்ம வந்து பயிர் பண்ணிகிட்ருக்கோம். இதுவும் அவங்களுக்காக தான். நம்ம கடல உளுந்து எல்லாம் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த வயல் ஃபுல்லாக வெறும் கம்பு மட்டும்தான் விதைச்சிருக்கோம். வேறு ஒரு பயிரும் பண்ணலை. இந்த எம்டியாக கிடக்கு பாருங்கள், வெறும் கொள்ளையாக கிடக்கிற வயல் வந்து சோளம் போடுறதுக்காக நம்ம ரெடி பண்ணி வச்சோம். இன்னும் சோளம் ஊன்றதுக்கு நேரம் கிடைக்கல. ஏன்னா கம்பி வேலி விடணும், அந்த வே வேலை இந்த வேலை, அப்புறம் வெளியில் போகிற வேலை அப்படின்னு இருந்ததுனால இந்த இடம் வந்து சும்மா கிடக்கு. இது வந்து சோளம் போடுற வயல். அதுவும் சோளமும் வந்து நம்ம சோளம் வந்ததுக்கப்புறம் அடர் தீவனத்துக்காக அறுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும் கம்பும் சோளமும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து சும்மா போட்டு வச்சுருக்குறோம். அது கம்பு கூட போட்டிருந்தாக்கா இந்நேரம் அதுவும் ஓரளவுக்கு வளர்ந்துருக்கும். இதேமாரி எல்லாத்தையும் நம்ம சொந்தமாக தயார் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் அடர் தீவனம் வாங்குகிற செலவு வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா நிறையா ஆடு இருக்கிறதுனால எல்லாமே விலை விலை போட்டு வாங்குறதுனால நமக்கு ஒன்றும் கட்டுப்படி ஆக மாட்டேங்குது. அதனால தான் நம்ம சொந்தமாகவே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறது. எல்லோரும் மேய்ஞ்சிட்டோம், வீட்டுக்கு வந்துட்டானுங்க. நம்மளும் வீட்டுக்கு வந்து தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டோம். போய் தண்ணியெல்லாம் குடிப்பானுங்க. இப்போ பாருங்கள் வயிறெல்லாம் எப்படி ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. இப்படி இருந்தால் தான் ஆடுங்களை பார்க்க அழகாகவே இருக்கும். நம்ம ஒடுக்காக வச்சுருந்தோம்னா பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது. நம்ம எல்லா விஷயத்தையும் சொன்னோம், ஒரு விஷயத்த சொல்ல மறந்தாச்சு. அது என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நம்ம வேறொரு வீடியோவில் மறுபடியும் சந்திக்கலாம்.